மாத்தூர் தொட்டிப்பாலம் பகுதி. இங்கே சில வியாபாரிகள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். புதுமையான விளையாட்டெல்லாம் இருக்குது. பெரியவர், அந்த விளையாட்டு என்ன விலை? இதுக்கு பேர் என்ன? காற்றாடியா? ஆஹா ஆஹா, பயங்கரமாக கறங்குதே.
உண்டாக்கணும்னு கேட்டால் கேட்கலாம்.
அப்படியா? இதுக்கு பேர் என்ன?
என்ன விளையாட்டு பொருள்.
விளையாட்டு பொருளா?
ம்.
ஆ, பார்த்தீங்களா காற்றாடி எப்படி கறங்குதுன்னு?
ம்.
சரி, இது என்ன விலை இதில் பெரியவரே? இந்த காற்றாடி என்ன விலை?
இது 50.
50 ரூபாயா? ஆஹா, பார்த்தா ஒரு 1000 ரூபாய்க்கு ஃபேன் மாதிரி இருக்குது.
ம்.
தலையில் ரெண்டு கை எடுக்கணும், தலையில் ரெண்டு கை எடுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். கேட்டதா? சரி, இது ஒரு காற்றாடி வாங்கினா 50, ரெண்டு காற்றாடி வாங்கினா தள்ளுபடி உண்டா?
ம்.
இப்போ ஆடி தள்ளுபடியா? இப்போ என்ன தீபாவளி தள்ளுபடியா?
என்னதான்
இல்லை இல்லையா? தள்ளுபடி இல்லை. சரி, பக்கத்தில் இன்னொரு பழம் இருக்குல்ல, இது என்ன பழம்?
எல்லாம் சாம்பக்கா.
சாம்பகா. ஒரு கவர் என்ன விலை?
10 ரூபா, 10 ரூபா.
10 ரூபா தள்ளுபடி. இந்த பக்கத்தில் இருக்குது இது என்னது?
ம். வெள்ளரிக்காய் இருக்குது.
வெள்ளரிக்காய்.
ம்.
இது மாங்காய்.
மாங்காய் இருக்குது.
மாங்காய் என்ன விலை?
ம்.
வெள்ளரிக்காய் என்ன விலை?
எல்லாம் இப்போ 10 ரூபா.
எல்லாம் 30 ரூபா இல்லையா?
ம்.
இதுக்கு பேர் என்ன? அண்ணாச்சி பழமா?
ம்.
அண்ணாச்சி பழம் என்ன விலை? 5 எண்ணம்.
5 100.
5 எண்ணம் 100 ரூபாயா? ஒன்றே 100 ரூபாய்க்கு தான் கடையில். அப்போ நீங்கள் தள்ளுபடியில் கொடுக்குறீங்களா?
அதுதான். ம்.
ஆ, சரி.
ம்.
அப்போ அந்த பக்கத்தில் இருக்கிறது 4 400.
ம். 400.
அடுத்து 3 300.
100. ம்.
பச்சை பச்சை கலர் என்ன விலை?
அது 600.
600 தள்ளுபடி.
ம்.
அப்போ இது என்ன பெரிய ஒரு வித்தியாசமாக இருக்குது?
அதுதான் மிளகு, மிளகு.
குருமிளவா? குருமிளவா ஊசி மிளவா?
ஊசி மிளகு.
ஊசி மிளகு என்ன விலை?
எல்லாம் 40 ரூபா.
எல்லாம் 40 ரூபா. இது என்னென்ன நோய்களுக்கு நல்லது?
ம்.
மருத்துவ குணம் என்ன உண்டா?
என்ன அதை பற்றி எனக்கு தெரியாது.
தெரியாது. பழைய காலத்து ஆளுகள் எல்லாம் இதையும் குடித்து பழஞ்சோளம் குடிச்சாச்சுன்னா ப்ரெஷர் நோயெல்லாம் வராதுன்னு உண்மையா?
ம். அது என்னதோ.
அது தெரியாது. ஆ, ஐயோ.
ம். நான் குடிச்சிட்டில்ல அப்படி.
சரி, இன்றைக்கி மழை ஆனனால கொஞ்சம் சோர்வாக இருக்கு இல்லையா?
ஆமாம்,
கொஞ்சம் வெயில் அடிச்சிருந்தா ஏதாவது 4 ஆள் வந்திருக்கும்.
வந்துருக்கு.
அதனால் மனசுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது.
ம்.
பக்கத்தில் ஒரு பழம் இருக்குது, என்ன விலைன்னு கேட்டு பார்ப்போம்.
ம்.
முதலாளி, இது என்ன விலை இந்த பழம்?
50 50.
50 50? இப்போ பெருசும் சின்னதும் ஒரே விலையா?
பெருசு 60, சின்னது 50.
ஆ, பெருசு 60, சின்னது 50.
பெருசு 60.
சரி, இதுக்கு பேர் என்ன?
கம்பளி மாசு.
கம்பளி மேக்ஸ். சரி, மலை ஆரஞ்சு இல்லையா?
மலையாரம்.
சரி, வண்டியெல்லாம் வந்தாச்சு. பாண்டிச்சேரி வண்டி வந்திருக்கு. உங்களுக்கு நல்ல கோலம் தான் இன்னைக்கு. சரி முதலாளி, அப்போ ஃபேனு காற்று நம்ம நினச்ச போல இல்லை, சாதாரண காற்று இல்லை, நல்லா காற்று வருது.
ம். நல்ல காட்டு.
இது கரண்ட் இல்லாமலே கறங்குது கேட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, கரண்ட் இல்லாமலே கறங்குது.
இந்த பைனாப்பிள்.
ம்.
10 ரூபியா.
ஓ.
ஹலோ.
இங்கிலீஷ் தெரியுமா பெரியவரே?
10 ரூபியா. ஆ.
இங்கிலீஷும் தெரியுமா?
ஆமாம்.
ஆ, என்ன, எத்தனை ரூபியா?
10 ரூபியா.
ஆ?
10 ரூபியா.
50 ரூபாயா?
10 ரூபா.
10 ரூபாயா?
ஆ, இந்தா.
10 ரூபாய் இங்கிலீஷில் என்ன சொல்லணும் பெரியவரே? ஆ, 10 ரூபாய்க்கு எப்படி சொல்லணும்?
10 ருபீன்னு இல்லை.
ஆ.
10 ரூபியான்னு இல்லை.
6 ருபியாயா?
10 ரூபியா, 10.
தஸ்ஸா? ஓ, தஸ்னா இது ஹிந்தி இல்லையா?
ஆ.
10 ருபியா.
ஆ.
இதெல்லாமே தமிழர்கள் தான், தமிழில் பேசணும். பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு.
இந்தா.
தைரியமாக பேசணும். சரி.
இந்தா, இந்தா, இந்தா.
பைனாப்பிள் வேணுமா? பைனாப்பிள்.
நான் மாங்காய், மாங்காய், இந்தா. வெள்ளரிக்காய் இந்தா.
மாங்காய், வெள்ளரிக்காய் வேணுமா?
கீரை இந்தா.
வாங்க தம்பி, சாப்பிடுங்க, நல்லா இனிப்பா இருக்கும் பழம்.
கீரை நான் மாங்காய் வேணுமா? மகேஸ்வரி, ஒரு மாங்காய் ஒன்றா மாங்காய் தரேன், இந்தா.
மாங்காய், வெள்ளரிக்காய் வேணுமா?
போதியா?
சரி பெரியவரே.
ஓ.
இதை கையில் இருக்கட்டும், நான் வரேன் அந்த பக்கம் போயிட்டு.
பைனாப்பிள் 10 ரூபா. பைனாப்பிள் 10.
முதலாளி, பலாப்பழம் என்ன விலை?
பலாப்பழம் 20 ரூபா.
20 ரூபா. அஞ்செண்ணா 20 ரூபாயா?
5 ரூபாய்.
அஞ்சு சோளம் 20 ரூபா. எப்பவும் கிடைக்காது, இப்போ சீசன் இல்லை இல்லையா? சீசன் இல்லாதனால விலை அதிகம். சரி சரி. இங்கே பிரம்மாண்டமான ஒரு காய் இருக்குது. இது நான் இதுவரை வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. இது என்ன வித்தியாசமாக இருக்குது? இதுக்கு பேர் என்ன?
இது பெரிய
பெரிய பைனாப்பிள் இல்லையா? சரி, அவங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இந்த அளவு பைனாப்பிள் நான் இதுவரை பார்த்ததே இல்லை கேட்டீங்களா? எப்படியும் ஒரு 6-7 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்குமா முதலாளி? 5 கிலோ சில்லறை இருக்கா? ஐயோ, வந்து கையில் எடுப்பீங்களா அதை? இதே ஒரு சின்னதும் ஒரு பெருசும் கையில் எடுப்பீங்களா? எடுத்து காட்டுங்க பாப்போம். இல்லை, ரெண்டு ரெண்டு கையில் வைக்கணும், அப்போ தான் பார்க்க.
நான் சின்னவர் வேலையா
அதான் வேலையில் இருக்குதுங்களா?
அது அவங்க தாத்தா.
சரி. ஐயோ, ஆஹா, அம்மா, ஒன்று சின்னது ஒன்று எடுங்க கையில். சின்னது ஒன்று கையில் எடுங்க. ஆ, அப்போ ரெண்டு வித்தியாசம் தெரியும். ஆ, பார்த்தீங்களா? அது ஒரு 1.5 கிலோ இருக்கும், இது ஒரு 6 கிலோ இருக்கும் இல்லையா? இதுவரை நான் பார்க்காத அதிசயம் பைனாப்பிள், அதிசயமான பைனாப்பிள். சரி, இது மொத்தத்தை அப்படியே கேட்டால் கொடுப்பீங்களா, நிறுத்து கொடுப்பீங்களா?
அப்படியே தரணும்.
அப்படியே அப்படியே கொடுத்தா என்ன விலை ஒன்று?
இது இப்போ 200 ருபீஸ் தான்.
இப்போ 200, 200 ரூபா. 200 ரூபான்னா கொடுத்துடலாம் இல்லையா? சரி சரி, மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது. வியாபாரத்தை பற்றி சிறப்பு செய்தி ஏதாவது இருக்கா தாயே முதலாளி?
வியாபாரம் வந்து சிறப்பு செய்திகள் கொடுக்கறதுக்கு வியாபாரமே இல்லை.
வியாபாரமே இல்லை மழையினால, வருண பகவானுடைய தொந்தரவு.
ஆமாம்.
அவர் திடீர்னு சல்லியம் பண்ணார் இல்லையா?
ம்.
சரி சரி. இப்போது மக்கள் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தண்ணி இன்னைக்கு அடைச்சதா? முன்னால் அடைச்சிருக்கா?
இல்லை, தண்ணி இந்த இதுக்கு மேலே விடல.
இதுக்குமே விடவே இல்லையா மழையினால?
பள்ளியாடி பக்கத்தில் ரோடு வேலை நடக்குது.
ஓ, ரோடு வேலை நடக்கு அதனால. சரி சரி சரி.
நாலு வழிச்சாலை ரோடு வேலை.
ஓ, நாலு வழிச்சாலை, அதுக்காக இல்லையா? சரி. இப்போ மழையினால் வியாபாரங்களெல்லாம் ரொம்ப பாதிப்பு இல்லையா?
ரொம்ப இல்லை, ரொம்ப ரொம்ப
ரொம்ப பாதிப்பு. பாதிப்புனால நம்ம வாங்கி வச்ச பொருளெல்லாம் நஷ்டம் வந்துடும், அழுகி போகும், ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
கஷ்டம்.
நஷ்டத்தில் போயிட்டுருக்கு. சரி, இந்த நஷ்டத்துக்கு ஒரு பெரிய லாபம் தருவார் கர்த்தர். கர்த்தராக இறை படைத்தவரா இறைவன் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் மேலே ஒரு ஆள் இருக்கார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நஷ்டம் தந்தால் லாபம் தருவார். இது ரெண்டும் நம்ம வாழ்க்கையில் உண்டு. சரி, இந்த ஊருக்கு சிறப்பு செய்தி அது என்ன இருக்கா இன்னைக்கு?
இன்னைக்கு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை.
சொல்ல மாதிரி எதுவும் இல்லை. சொல்ல மாதிரின்னா நமக்கு ஒரு பெரிய புயல் வரா தகவல் இருக்குது.
சொல்கிற மாதிரி மூடு இல்லை.
இந்த புயலிருந்து நம்மளை காப்பாற்றினாலே போதும் இல்லையா?
ஆமாம்.
ஏதோ ஒரு வங்கக்கடலில் ஒரு புயல் வரதா தகவல் வந்திருக்கு.
என்னைக்கு வருதா?
நாளைக்கு 27ஆம் தேதி வரதா தகவல், அப்படி தானே? நீங்கள் பார்த்தீங்களா?
நான் இன்னைக்கு.
பார்க்கலையா? சரி, நம்ப முடியாது. சில வேளை தசை மாறி போனாலும் போகலாம்.
ஆமாம்.
சரி, மேலே இருக்க ஆள் வராது இல்லையா?
காத்துட்டு இருக்கும்போது வராது.
முன்னால் நம்ம ஓகியிலெல்லாம் கஷ்டப்பட்டோம், அதை மாதிரி கஷ்டங்கள் வரக்கூடாது, அப்படிதானே?
காத்துட்டு இருக்கும்போது வராது. வரும் வரும்னு நினச்சா வரும்.
வராது இல்லையா? சரி சரி. நீ முதலாளிகிட்ட ஏதாவது கதை கேட்ட பார்ப்போமா? வியாபாரத்தை பற்றி கதை. ஆ ஆ அவர் தான் முதலாளியா? ஐயோ, சரி, அப்படியா?
அந்த பாட்டு அது மாதிரி போய். ஆ ஆ புள்ள பாட்டு பாடு மக்களா.
சரி. பிள்ளைகள்கிட்ட கேட்போம். பிள்ளைகளே, நல்ல ஒரு கதை சொல்லுங்க.
இயேசு பாட்டு. இங்க வா ஜோய், இங்க வா.
பிள்ளைகள் பயந்து ஓடுது.
பாடாத, அது பாடும்.
பாடுமா? வா பிள்ளை,
வா மக்கள வா, பாட்டு பாடு வா
ஒரு பாட்டு பாடுனா டிவியில் வரும். ஓடியா ஓடியா. பாட்டி அழகா பாடிச்சு பாத்தியா? பாட்டு பாட்டு நீங்கள் தொடங்குங்க.
வா.
ஆ ஆ ஆஹா. நம்ம கொச்சு பிள்ளை பாட சொல்லுவோம், பெரிய பிள்ளை பாட சொல்லுவோமா?
அவனை பாட சொல்லுவான், இவனை பாட சொல்லுவான்.
பாத்தியா பாத்தியா, சின்ன பிள்ளை விட அழகா பாடுது.
சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை.
நீ பாடு பிள்ளை பார்ப்போம்.
ஆனா பாடு தானே இரு.
ஆ ஆ ஆஹா. ஆ ஆ பாடு பாடு பாடு.
மக்கள பாடு பாடு மக்கள் பாடு.
பாத்தியா அவ பாடு பாத்தியா? நீ பாடு பிள்ளை.
பாடுமனு.
பாட மாட்டியா? சரி சரி சரி.
பாடுட்டி ஏட்டி பின்னாத்துக்கு ஒண்ணு.
இதோ பள்ளி போகிறாளா?
வா சரி,
நீங்கள் ஒன்று செய்யுங்க, பாட்டு பாடாத பிள்ளைகளுக்கு புக்கெல்லாம் என்ன தாருங்க என்ன? நான் பள்ளி போகிறேன், அவளுக்கு புக்கு பேக்கெல்லாம் என்ன தாருங்க என்ன?
வா வா தங்க வா வா வா. சரி சரி.
புக்கு பேக்கு செருப்பு எல்லாமே எனக்கு தரணும்.
ஆ ஆ சரி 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 சரி.
ஆ ஆ பார்த்தீங்களா?
அண்ணா அவனை விடாத.
இந்த ஆள் பாடு என்ன சொல்லுது?
கேட்க அந்த போனா கேட்டியா?
சரி. ஓ, ஃபோனை கேட்கிறதா?
வா.
ஆ சரி.
பழைய போனா இல்லையா?
அம்மா.
செல்லு செல்லு மக்களா.
பார்க்கட்டது என்ன அது?
ஜோய் எடுமா, ஜோய் பேசு.
ஆ சரி பிள்ளை.
பேசு மக்களே.
ஆ
பாடு பாடு, ஒரு பாட்டு பாடு. இயேசு பாட்டு பாடு. என்ன பாட்டு பாடுவா?
சரி சரி.
ரத்த கோட்டைக்குள்ளே
தொடங்கி விடு.
ஓ, ரத்தக்கோட்டை பாட்டு தெரியுமா?
பாடட்டி
ரத்தக்கோட்டைக்குள்ளே வாதை எதுவும் வராது, அணுகாது. அந்த அதுதானே? ஆ, வாதையும் வராது, புலியும் வராது, கடுவையும் வராது, ஒன்றும் வராது.
பாடுமனே. அடுத்து சிங்க
பாடு மக்களே, பாடு.
ஓ ஆ,
குகையோ சூளை நெருப்போ பாடு.
அதை பாடு, அதை பாடு மக்களே, பாடு பாட்டு
நீங்கள் பாடுங்களா? உங்களா கட்டட்டா? ஆ வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம்.
நீ பாடு பிள்ளை.
பாடு பாடு மக்களை பாடு, மக்களை பாடு.
என்ன இருக்கு அவன் பாடியாயி.
ஆ சரி, பாட்டி பாட்டி பாடும், பாட்டி பாடுங்க.
சிங்கக்கவியோ பாட்டு சொல்லு.
ஆ இங்கே.
சிங்கக்கே.
சிங்கக்கவியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவோம்.
ஆ ஆ
ம்.
அடுத்தது பாடு.
நல்லா பாடலாம் கேட்க மாட்டார், போகிற பாட்டியை மட்டும் தான் காத்துருவாரு.
நான் விழுந்தேன்.
ஐயோ, பையன் கொடுத்தாச்சு, பையன் பையன் தெரியல.
சொல்லு.
நான் ஒன்று செய்யேன், இவ்வளோ பேக்கு எங்கே இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ சொல்லு.
என்ன பேக்கு புக்கெல்லாம் எனக்கு தரணும்.
வா வா வா, சொல்லு. பாடு பாடு மக்களை பாடு,
ஆ சரி
சிங்க குகையில் நான் விழுந்தேன், அவர் என்னோட அமர்ந்திரு.
சரி, பாட்டு தெரியாத உனக்கு? அப்போ ஒரு டாட்டா
பாடு மக்களை பாடு.
தெரியுதா பாடுவான்.
சொல்லு. அப்போ ஒரு டாட்டா சொல்லு பிள்ளை, நான் போகிறேன்.
ஆ சாட்டா கட்டு, சாட்டா கட்டு, சாட்டா கட்டு.
டாட்டா டாட்டா சொல்லு.
ஒரு பாட்டு பாடு.
இது தாத்தாக்கு உள்ளது.
அது அந்த தாத்தாக்குள்ள
அது வேணுமா?
தாத்தாக்கு உள்ள அம்மோ, தாத்தா கிட்ட நான் வாங்கிட்டு வந்தது.
அப்போ தாத்தா விடாது.
தாத்தாக்கு கொடுத்துட்டு வரேன்.
அவன் பாடியான், அவன் பாடியான், அவன் பாடியான்.
என்ன, தாத்தாக்கு கொடுத்துட்டு வரேன், வந்து வந்து பாடலாம் என்ன?
பாடு. ஆ பாடு பாடு பாடு.
சரி, தாத்தா ஃப்ரீயாக இருக்கார், தாத்தாக்கு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி சரி சரி.
என்ன உங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தை பற்றி கதை ஏதாவது இருக்கா?
வா வா. ஒன்று என்ன மழை நாண்டு ஒன்றும் வியாபாரம் இல்லை.
ஒன்றும் இல்லை, வியாபாரம் இல்லை இல்லையா? மழை ஆனதுனால.
ஆ வியாபாரம் இல்லை. ஆமாம்.
சரி, பார்த்தியா, பாட்டிக்கு வியாபாரமே இல்லையா மழை ஆனதுனால?
ஆ சரி பாடு பொண்ணு, ஒரு பாட்டு பாடு.
ஆ சரி, ஒரு டாட்டா சொல்லு பிள்ளை.
இயேசுவை போல் அழகு.
நான் சொல்லியேன், எங்க ஊர்ல புன்னக்காடு.
ஆ ஆ ஆ கட்டலாமா?
ம் வா புன்னக்காடுன்னு சொல்லியாண்ட ஒரு பின்னக்காடுன்னு சாமியார் மடம் புலிப்பனம் புன்னைக்காடு.
கட்டலாம். ஆ, உங்கள் ஊரில் சொல்லுங்கள். ஆ, புன்னைக்காடு. ஆ, புன்னைக்காடுன்னு புன்னைக்காடு வரலாறு சொல்லு.
அந்த ரோடு
ஐயோ ஆ
அந்த ரோடு ஒன்று சரி பண்ணணும் எங்களுக்கு.
ஓ, புன்னைக்காடு ரோடு சரி பண்ணணும் இல்லையா? குண்டு குழியுமா இருக்கா?
பின்னைக்காட்டில் அந்த குண்டங்குழியுமே இருக்கு.
அது நீங்கள் என்னென்னா மனு நீதி நாள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு மனு கொடுக்கணும். கொடுத்துருக்கா?
நிறைய நாள் கொடுத்தது தானே, இதுவரை ஒன்றுமே ஒரு ஆக்ஷன் எடுக்கல.
கொடுத்துருக்கு இல்லையா? ஆக்ஷன் எடுக்கல இல்லையா?
அந்த ரோடை ஒன்றையும் சரி பண்ண சொல்ல
சரி, அது ஆக்ஷன் எடுக்காத காரணம் என்ன தெரியல இல்லையா?
தெரியலையே.
ஆ சரி, ஆக்ஷன் எடுக்க காரியம் தெரியல. சரி சரி, அப்போது தாத்தா கிட்ட காற்றாடியை கொடுத்துட்டு வரேன். என்ன
ம்
வா வா வா.
வரேன்.
உண்மை, அது உண்மைதான்.
சரி
நான் சொல்லிடுறேன், அந்த ரோடை ஒன்று சரி பண்ணா.
பெரியவரே, இந்த காற்றாடி சிறப்பாக இருக்கு கட்டியலா?
ஓ ஓ அதுதான்.
காற்றாடியை வாங்கின பிறகு எனக்கு தந்துட்டு போக மனசு இல்லை கட்டியலா?
அப்படியா? சரி, நல்லா.
இருந்தாலும் பார்ப்போம்.
ஆ சரி.
சரி, இன்னைக்கு கதை ஒன்றும் இல்லை இல்லையா? ஆ, எப்படி சொல்லணும்
என்ன கதை? அந்த வாழைப்பயிர் இருக்குதா?
பெரியவரா, எப்படி சொல்லணும்? ஓகே, மகிழ்ச்சி.